ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம ஹோம் மேக்கர்ஸ்க்கு இருக்கிற ஒரு best silver and gold investment and savings எல்லாம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து கோல்டு விலை ஏறினாலுமே இந்த முறையிலெல்லாம் நம்ம சேமிக்கும் போது நம்ம லிக்விடிட்டியும் சரி நம்மளோட கிராம்ஸும் சரி இன்க்ரீஸ் ஆகும் கண்டிப்பாக. ஸோ என்னென்ன வழிகள் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கோல்டு சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு முன்னால் ஸோ வந்து நம்ம கோல்டை வாங்கும் போது எவ்வளோ டேக்ஸ்கள் கொடுக்குறோம், அப்படி டேக்ஸ் கொடுக்கும்போது பர் கிராமுக்கு வந்து நம்மக்கிட்டேருந்து அவங்க எவ்வளோ மணி வந்து வாங்குறாங்கங்கிறத நான் சொல்கிறேன். இன்றைக்கி கோல்டு ரேட் பார்த்திங்கன்னா 13,065 ரூபாய். ஸோ வேஸ்டேஜ் ஜிஎஸ்டியும் சேர்த்து ஒரு 18% வேஸ்டேஜ் கொடுக்குறோன்னா அதெல்லாம் நமக்கு சேர்த்து 21% அரௌண்டு பார்த்திங்கன்னா நம்மளோட 1 கிராமுக்கு 2700 ரூபாய் நமக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது எந்தவித ஸ்கீமும் இல்லை, நம்ம நார்மலாக வாங்க போகிறப்போ ஒரு கிராமுக்கு இந்த அளவுக்கு நம்ம வந்து அப்ராக்சிமேட்டாக கொடுக்குற மாதிரி அர்த்தம். ஒரு கிராமுக்கே 2700 ரூபானா நம்ம ஒரு 24 கிராமு இல்லைனா 40 கிராமு அந்த மாதிரி வாங்கும் போதெல்லாம் பாருங்கள் நம்ம எவ்வளோ வந்து அமௌண்ட் கொடுக்குறோன்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து ஜுவல்லரியாக வாங்கும் போது நம்ம இப்போ பார்க்கலாம். இது வந்து பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கிடையாது, ஆனால் நமக்கு வந்து எல்லா வழிகள்லையுமே யூஸ் ஆகக்கூடிய ஒரு பொருள் தான் ஜுவல்லரி. ஸோ வந்து நமக்கு அமௌண்ட் வேணும்னா கண்டிப்பாக அடகு வச்சு அதுக்கான அமௌண்ட்டை நம்மளால் ரெடி பண்ண முடியும். ஜுவல்லரி மட்டும் நம்மக்கிட்ட இருந்தாவே போதும். ஸோ ஜுவல்லரியாக இருந்தாலுமே நமக்கு எப்படி வாங்கினா மட்டும்தான் அது லாபம். ஸோ 11 மந்த்ஸ் ஸ்கீமில் வந்து சேருங்க. ஸோ வேஸ்டேஜ் இல்லை, கிராம்ஸாக வரவு வைப்பாங்க. ஜிஎஸ்டி 3% மட்டும் நம்ம பே பண்ணால் போதும். 1 கிராமுக்கு 13,065 ரூபா. நீங்கள் மந்த்லி ஒரு 10,000 பே பண்ணுறீங்கன்னா அந்த 10,000க்கு 18% வேஸ்டேஜ் இல்லை, கிட்டத்தட்ட நமக்கு வந்து 2,300 ரூபாய் வந்து மிச்சம். நான் ஏன் 10,000க்கு உங்களுக்கு 18% மிச்சம்னு சொல்கிறேன்னா நம்ம கட்ட போகிற டோட்டல் அமௌண்ட்டுக்கு தான் நமக்கு வந்து வேஸ்டேஜ் கிடையாது. ப்ளஸ் வந்து நம்ம இன்றைக்கி வந்து ஒரு மாதமாக கட்டும் போது நமக்கு வந்து கிராம்ஸ்லேயே வரவு வைப்பாங்க. நமக்கு 10,000க்கு 2,300 ரூபாய் மிச்சம்னா அப்போ 11 மந்த்துக்கு பாருங்கள் நமக்கு எவ்வளோ வந்து மிச்சப்படும்னு சொல்லிட்டு. நம்ம வந்து ஜுவல்லரியாக வாங்குறதுக்கு ஒரு நல்ல ஸ்கீம் பார்த்திங்கன்னா மந்த்லி ஸ்கீம் மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டிஜி கோல்டு ஸ்கீம். ஸோ டெய்லி நம்ம 100 ருபீஸ் கட்ட முடியும். இல்லை உங்கள் கையில் இருக்கிறப்ப வந்து நீங்கள் வந்து கட்டினா போதும். ஆனால் டெய்லி நீங்கள் வந்து 100 ருபீஸ் போடும் போது நமக்கு வந்து பெனிஃபிட் அதிகமாக கிடைக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்னா கோல்டு காயின்ஸ் வாங்குங்க. நம்ம வந்து ஜுவல்லரியாக கூட வாங்கிக்கலாம், இருந்தாலுமே கோல்டு காயின்ஸ் வாங்கினீங்கன்னா இன்னும் லாபமாக இருக்கும். கோல்டு காயினாக ஒரு 2% வந்து வேஸ்டேஜ் கொடுக்கணும், 3% ஜிஎஸ்டி, மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 5% டேக்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும் நமக்கு. இந்த ஸ்கீம் வந்தப்புறம் யார் யாரெல்லாம் நீங்கள் வந்து சேமிச்சிங்கன்னு சொல்லுங்கள். அரௌண்ட் வந்து நான் பார்த்தீங்கன்னா 28,000 வந்து சேமிச்சிருக்கேன். ஸோ வந்து அது எப்படி save பண்ணங்கிறது நமக்கே தெரியாது. ஸோ அதனால் உங்களால் முடிகிற அளவுக்கு வந்து நீங்கள் இதில் save பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் வந்து கோல்ட் காயின் சேவிங்ஸ். நீங்கள் 24 கேரட்டாக சேமித்தா இன்னுமுமே லாபம். ஸோ ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணிங்கன்னா மந்த்லி 1 கிராமாவது கண்டிப்பாக வாங்கி save பண்ணுங்கள். ஸோ அக்ஷய திருதியை, நியூ இயர் அந்த மாதிரி ஆடு பேருக்கு, ஸோ இந்த மாதிரி நேரத்தெல்லாம் நமக்கு வந்து நோ வேஸ்டேஜ் ஆஃபர் போடுவாங்க. ஸோ ஏவிஆரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொங்கல் அன்னைக்கு வந்து வேஸ்டேஜ் கிடையாது. அதாவது ஜனவரி 15 அன்னைக்கு கோல்ட் காயின்ஸ்க்கு வேஸ்டேஜே கிடையாது. வேணுங்கிறவங்க ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக. கோல்ட் காயின் வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் தான் நம்ம சொல்லணும். ஏன்னா ஃபிசிக்கல் கோல்டாகவும் நம்ம கையில் இருக்கும். வேணுங்கிறப்ப கூட கோல்ட் காயின்ஸு ஒரு குறிப்பிட்ட பேங்க்கில் வந்து நம்மளால் அடகு வச்சுக்க முடியும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு 3 பவுன் நெக்லஸ் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க. அதிகமான கோல்ட் சீட் நம்மளால் கட்ட முடியலனாலும் பாதி கோல்ட் சீட்லேயும் அப்பப்போ முடிகிற அளவுக்கு நம்ம கோல்ட் காயின்ஸ் வாங்கி வச்சாலும் விருப்பப்படுற ஜுவல்லரியை நம்ம வந்து கொஞ்சம் வாங்கிக்க முடியும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது கோல்டு பேஸ். இது எனக்கும் இல்லை உங்களுக்கு இல்லை, மோஸ்ட்லி எல்லாருக்குமே வந்து ஆன்லைனில் கோல்டு ட்ரேடிங்கிறப்போ கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பயப்படக்கூடிய விஷயம் இல்லை. கோல்டு பேஸுங்கிறது செபி மாதிரி ஒரு அமைப்பு வந்து கண்காணிக்கிற விஷயம் தான் வந்து கோல்டு ETF. அதனால் நீங்கள் தாராளமாக இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். நமக்கு எப்படி கோல்டு ரேட் ஃப்ளக்சுவேட் ஆகுதோ, ஸோ நமக்கு அந்த மாதிரி கோல்டு ETFலேயும் கோல்டு ரேட் வந்து ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி ஒரு ஷேரோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 116 ரூபாய். ஸோ நம்ம டிஜி கோல்டில் எப்படி 100 ருபீஸ்க்கு கோல்டு வாங்க முடியுதோ அந்த மாதிரி இங்கேயும் வாங்க முடியும். வித்தவுட் ஜிஎஸ்டி வேஸ்டேஜ் எதுவுமே இல்லாமல். டிஜி கோல்டில் நமக்கு வந்து ஒரு 11 மந்த் தான். ஆனால் இது அப்படி கிடையாது. லாங் டேர்ம் நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் சேமிக்கலாம். ஸோ 1 இயர் சேமிச்சுட்டு அதுக்கப்புறம் கூட இதை வந்து சேல் பண்ணிக்க முடியும். இல்லை ஒரு 5 இயர்ஸ் வந்து save பண்ணிவிட்டு கூட அப்புறமா save பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் டிஜி கோல்டில் சேமித்தாலுமே அதை ஃபிசிக்கலாக தான் கன்வெர்ட் பண்ண முடியும். ஆனால் கோல்டு பீஸ் அப்படி கிடையாது. நீங்கள் save பண்ணாலுமே அதை லிக்விடிட்டியாக மாற்ற முடியும். அதுக்கு இருக்கிற ப்ளஸ் இதுதான். இதுக்குமே நம்ம விற்கிறப்போ டேக்ஸ் இருக்குது. ஸோ வந்து நம்ம ஒரு ஒரு டைமும் ஜிஎஸ்டி வேஸ்டேஜ் கொடுக்கறத விட ஒன்ஸ் டேக்ஸ் கொடுக்கறது கம்மி தான். 1 இயர் நீங்கள் தொடர்ந்து சேமிச்சுட்டு கூட இதை லிக்விடிட்டியாக மாற்றிட்டு அக்ஷய திருதியை ஆஃபர் ஏதாவது நோ வேஸ்டேஜ் ஆஃபர் வந்து தான் அப்போ கூட நீங்கள் விருப்பப்பட்ட கோல்டு காயின்ஸ் வாங்கிக்கலாம். இல்லைன்னா கேஷாக மாற்றிக்கலாம். இது வந்து நீங்கள் விற்கிறப்போ 1 or 2 டேஸில் உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து அமௌண்ட் வந்து க்ரெடிட் ஆகிடும். நான் திரும்பவும் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, கோல்டு பீஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கோ இல்லை அதை வாங்குறதுக்கோ நீங்கள் பயப்பட வேண்டாம். ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அது எந்த விதத்துலேயும் வந்து ஏமாந்து போகிற ஒரு ட்ரேடிங் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து 1 or 2 times நல்லா யோசிச்சுட்டு டைம் எடுத்துக்கிட்டு கூட இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் சொல்கிறது பார்த்திங்கன்னா ஓல்டு கோல்டு. நான் வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். இது ஒரு நல்ல ஸ்கீம். உங்களுக்கு அங்கே கலெக்ஷன்ஸ் இருக்கோ இல்லையோ, ஏன்னா நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது. ஒன்று விட்டால் இன்னொன்றுத்தில் கூட நம்மளால் போய் வந்து வாங்கிக்க முடியும். நான் ஒரு 17 கிராம் வந்து 1,60,000 ரூபாய்க்கு டெபாசிட் பண்ணேன். இன்றைக்கி வந்து 17 கிராமோட ரேட்டு கண்டிப்பாக 2 லட்சத்தை தாண்டி போயிருக்கும்.
இந்த 17 கிராமுக்கு எனக்கு வேஸ்டேஜ் இல்லை. அரௌண்ட் வந்து ஒரு 4600 ரூபாய் 700 ரூபாய் நான் ஜிஎஸ்டி பே பண்ணால் போதும். ஆனால் வந்து இன்றைக்கி நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணாலுமே வேஸ்டேஜ் பே பண்ணணும், அது கூடவே வந்து ஜிஎஸ்டி பே பண்ணணும். ஜிஎஸ்டி கிட்டத்தட்ட 7000 8000 வரும் இப்போ இருக்கிற ரேட்டுக்கு. ஸோ உங்கள் ஓல்டு கோல்டை மாற்றணும்னா இந்த ஒரு ஸ்கீமில் கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நமக்கு பொறுமைன்னு ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 50,000 60,000 சேமிக்க முடியும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா silver சேவிங்ஸ். இப்போ silver சேமிக்கிறதுக்கு கூட நமக்கு வந்து டிஜி கோல்டு வந்துருச்சு. ஸோ டெய்லி 100 ருபீஸ் இதெல்லாம் முடியிறப்ப நீங்கள் போட்டால் கூட போதும், நிறைய உங்களுக்கு வந்து கிராம்ஸ் ஆட் ஆகும். பீமா, தங்கமயில், வெள்ளிக்கடை, சலானி ஜுவல்லர்ஸ். ஸோ இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஜி கோல்டு ஸ்கீம் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் நீங்கள் silver வெசல்ஸ், ஆர்டிகல்ஸ், கொலுசு, ஜுவல்லரி எல்லாமே வந்து வாங்கிக்க முடியும். ஆனால் வேஸ்டேஜ் பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு இருக்குது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து வச்சு வாங்குறதுக்கும் ஒரேடியாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். இப்போ இருக்கிற ரேட்டில் இந்த மாதிரி save பண்ணி கூட நம்ம வந்து வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கோல்டு பார் இல்லைனா காயின். ஸோ நான் வந்து இந்த கோல்டு பார் காயின் வாங்குறப்பெல்லாம் வந்து நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ சில்வர்லலாம் நம்ம வந்து save பண்ணி என்ன பண்ண போகிறோம், கொண்டு போய் விற்கிறப்ப கூட நமக்கு வந்து ஒன்றுமே கிடைக்காது. ஸோ வந்து நான் வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா லிட்ரலி ஒரு 100 ருபீஸ்லேருந்து நான் ஸ்டார்ட் பண்ண என்னோடய ஜேர்னியை இன்றைக்கி வந்து ரேட் வந்து 292 ரூபா, 300 ரூபாயை டச் பண்ண போகுது. ஆனால் silver பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எப்போ வேணாலும் ஃபால் ஆகலாம். ஆனால் ஃபால் ஆகுறப்ப 10 ரூபாயா நான் இப்போ ஃபீல் பண்ணுறேன், 100 ருபீஸ்க்கு வாங்கினதெல்லாம் வந்து நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் லாங் டேர்மாக வச்சுருக்கும் போது கண்டிப்பாக வந்து இது ஒரு லாபமாக இருக்கும். இன்றைக்கி ரேட் பார்த்திங்கன்னா 292 ரூபா. ஸோ 10 கிராம் வாங்குறதுக்கு அரௌண்ட் நமக்கு வந்து 3000 ருபீஸ் தேவைப்படும். இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணாலும் நாளைக்கு அது வந்து கண்டிப்பாக பெனிஃபிட்டாக தான் இருக்கும். இப்போ வந்து காப்பர் பார் கூட நமக்கு வந்து சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இயர்லி பார்த்திங்கன்னா ஒரு 20 கிராம்லேருந்து 25 கிராமாவது save பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து silver பீஸ். நான் கோல்டு பீஸ்க்கு உங்களுக்கு எப்படி சொன்னனோ அதே தான் silver பீஸும். ஆனால் வந்து கோல்டு பீஸாவது 116 ரூபாய். silver பீஸ் இன்றைக்கி ஷேர் எவ்வளோ தெரியுங்களா? 246 ரூபாய். சில்வரோட ரிட்டர்ன் இந்த ஒரு வருஷத்தில் மட்டுமே 177% வந்து ரிட்டர்ன் ஆயிருக்கு. கோல்டை தாண்டி ஃபஸ்ட்டு silver ரிட்டர்ன்ஸ் அதிகம், நெக்ஸ்ட்டு வந்து பிளாட்டினம், அடுத்தது தான் கோல்டு. இதுக்கு வேஸ்டேஜும் கிடையாது, ஜிஎஸ்டியும் கிடையாது. நம்ம வாங்குறப்போ டிமேட் அக்கௌண்ட் மட்டும்தான் தேவை. லிக்விட் நமக்கு சில்வரில் ஒரு சேலஞ்சு, அதை கேஷாக மாற்றும் போது நமக்கு அதிக வேஸ்டேஜ் போகுதுங்கிறது தான். ஸோ அது வந்து இதில் வந்து நமக்கு இருக்காது. ஸோ ஒரு இதுலேயுமே நமக்கு வந்து டேக்ஸ் டிடக்ஷன் இருக்கும். ஸோ கம்பேரிட்டிவ்லி அதை விட இது கம்மி தான். silver பீஸ் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து ஒரு 5லேருந்து 10 வருஷத்துக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அது ஒரு லாபமாக இருக்கும் நமக்கு. நம்மள கோல்டு பாண்டை மிஸ் பண்ணிவிட்டு யார் யார் வருத்தப்படுறீங்கன்னு சொல்லுங்கள். அதில் ஒரு கிராம் 2800 ரூபாய் வாங்கினவங்களுக்கு இன்றைக்கி வந்து எவ்வளோ ப்ராஃபிட் வந்திருக்குன்னு சொன்னாவே நமக்கு வந்து நம்ப முடியாத அளவு இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் silver பீஸ் இல்லைன்னா கோல்டு பீஸ், இதையும் நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறது தான் என்னோடய கருத்து. இதில் உங்களுக்கு தெரிஞ்சு அதுக்கப்புறம் நல்லா லிட்ரலி நீங்கள் ரிசர்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஜாயின் பண்ணுங்கள்.
இலக்கு, தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெண்டு விதமாக உங்களுக்கு இதில் பிரிச்சிருக்கேன். சேமிப்புனா நீங்கள் வந்து டிஜி கோல்டை சூஸ் பண்ணி கோல்டு காயின்ஸ் வந்து வாங்கிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கோல்டு பீஸ் வந்து தேர்வு செய்யுங்க. நகை வாங்குறதுக்கு எப்பயும் போல் நம்மளோட ஜுவல்லரி ஸ்கீம் தான். ஸோ கம்மியான அமௌண்ட்டில் பெஸ்ட்டு ரிட்டர்ன் வரணுன்னா அது silver பார் இல்லைன்னா காயின் தான். நீங்கள் எப்படி save பண்ண போகிறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் வந்து ஹைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Keep supporting me. Bye bye.